தேசிய நெடுஞ்சாலைகள்ல பயணிக்கும் அனைத்து ஓட்டுநர்களுக்கும் எனது மனமார்ந்த வணக்கங்கள். நீங்கள் தான் நமது நாட்டின் உயிர் நாடி. பகலிரவு பாராமல் பொருட்களையும் மக்களையும் அவர்களின் இடங்களுக்கு சரியாக கொண்டு சேர்க்கிறீர்கள். உங்களின் அயராத உழைப்பால் தான் இந்த நாடு இயங்குகிறது. நன்றி. சமீபத்துல கொல்கத்தாவில மனதை தொடும் ஒரு சம்பவம் நடந்தது. தங்கள் சக மருத்துவர் மீது நடந்த தாக்கலை கண்டிச்சு மருத்துவர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு போராட்டம் நடத்தினர். இந்த ஒற்றுமை ஒரு வலுவான செய்தியை சொல்லியது. மருத்துவர்களின் முக்கிய பங்கையும் அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய மரியாதையையும் அது அனைவருக்கும் உணர்த்தியது. நாங்கள் இந்திய நெடுஞ்சாலையின் ஓட்டுநர்கள் தினமும் பல அபாயங்களை சந்திக்கிறோம். ஆனா நம்மில் ஒருவருக்கு அப்படி ஒரு சோகம் நேரும்போது அதே ஒற்றுமை எங்கே? நமது நெடுஞ்சாலைகளை வாகனம் ஓட்டுவது ஆபத்தானது. மோசமான சாலைகள், நீண்ட நவிலா பயணங்கள் மற்றும் விபரீத ஓட்டுநர்கள் எப்போதும் அச்சுறுத்தலா உள்ளனர். ஒரு ஓட்டுநர் சாலையில உயிரிழந்தா அது செய்தியா சூட வருவதில்லை என்பதுதான் சோதிப்பு. உலகம் அப்படியே செயல்பட தொடங்கி விடுகிறது. ஆனா நாம் மறப்பதில்லை. நமது வாகனத்தை நான் என்ஜின் ஸ்டார்ட் செய்யும் போதே எத்தனை ஆபத்துகளை எதிர்கொள்கிறோம் என்று நமக்கு தெரியும். பகுதி 4, உங்கள் பாதுகாப்பு எங்கள் பலம். சகோதரர்களே, நாம் நமது பாதுகாப்புக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். நாம் வெறும் தனி நபர்கள் அல்ல, நாம் ஒரு சமூகம். சாலையில் நாம் ஒருவருக்கொருவர் கவனமாயிருக்க வேண்டும். நம்மில் ஒருவர் சிக்கலில் இருக்கும்போது மற்றவர்கள் உதவ அங்கு இருக்க வேண்டும். நமது ஒற்றுமையே நமது பலம். நமது நெடுஞ்சாலைகளை அனைவருக்கும் பாதுகாப்பானதா மாற்ற சபதமேற்போம். பகுதி 5, அங்கீகாரம் மற்றும் மரியாதைக்கான அழைப்பு. அரசாங்கமும் இதில் ஒரு பங்காற்ற வேண்டும். பாதுகாப்பான சாலைகள், கடுமையான போக்குவரத்து விதிமுறைகள் மற்றும் ஓட்டுநர்களுக்கு சிறந்த வசதிகள் தேவை. நாட்டின் முன்னேற்றத்துக்கு நமது பணி இன்றியமையாதது. நமது பங்களிப்புக்கான அங்கீகாரத்தையும் மரியாதையையும் நாம் பெற வேண்டும். நாங்கள் தான் பொருளாதாரத்தின் சக்கரங்களை சுழல வைக்கிறோம். ஓட்டுநர்களை கவனிக்காத ஒரு நாடு முன்னேறாது என்பதை நினைவில் கொள்ளுங்க. பகுதி 6, ஒன்றுபட்டா உண்டு வாழ்வு, பிரிந்தால் உண்டு சாவு. சக ஓட்டுநர்களே, நாம் ஒன்றுபட்டு நில்லுங்க. நாம் விரும்பும் மாத்தமா நாம் இருப்போம். பொறுப்புடன் வாகனம் ஓட்டுவோம். ஒருவருக்கொருவர் கவனமாக இருப்போம். நமது ஒற்றுமையே நமது பலம். தேசிக்காக செய்.